Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல், அட்சய திருதியை 2025ஆம் ஆண்டு பார்த்தோன்னா ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வந்து நமக்கு வருகின்றது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட நாளன்று ரோகிணி நட்சத்திரமும் வந்து புதன்கிழமையோடு சேர்ந்து வர்ற தினம், அன்றைய தினம் வந்து பார்த்தோன்னா ரொம்பவே சிறப்பான நாளாக இருக்குது. ஸோ ஏப்ரல் 29ஆம் தேதி இரவே பார்த்திங்கன்னா 8:49 மணிக்கே துவங்கி ஏப்ரல் 30ஆம் தேதி 4:41 மணி மாலை வரைக்கும் இந்த திருதியை திதி அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. ஸோ இதில் வந்து பூஜை செய்யக்கூடிய நல்ல நேரம் பார்த்துருவோம். ஸோ அன்று 30ஆம் தேதி அன்று காலை 5:41 மணி முதல் 11:55 மணி வரை பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் நமக்கு வந்து இருக்குது. தங்கம் வாங்க நல்ல நேரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏப்ரல் 30ஆம் தேதி மதியம் 2:12 மணி வரை நல்ல நேரம் அப்படிங்கிறது நமக்கு வந்து இருக்குது. சரி, இந்த நாளில் வெறும் தங்கம் மட்டும்தான் வாங்கணுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு இருக்கும். பொதுவாக இந்த நாளன்று மகாலட்சுமி தாயாரையும் விஷ்ணு பகவானையும் யார் ஒருத்தங்க தரிசனம் செய்கிறீங்களோ உங்களுக்கு அவங்களுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நாள் தான் இந்த நாள். அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா சித்திரையில் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த திருதி அன்று தினம்தான் நம்ம அட்சய திருதியையாக வந்து கொண்டாடிட்டுருக்கோம் வருட வருடம். சரி, அன்றைய தினம் வந்து வெறும் தங்கம் வாங்கினா மட்டும் போதாது, தானம் தர்மங்கள் வந்து செஞ்சிங்கனாலும் எவ்வளோக்கு எவ்வளோ செய்கிறீங்களோ அதை விட பல மடங்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது சேரும். தங்கம் வாங்கினால் மட்டும் வீட்டில் செல்வம் பெருகும், நன்மை நடக்கும் அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கையை முதல்ல எடுங்க. அந்த நாளன்று தான தர்மம் செஞ்சிங்கனாலும் அதற்குண்டான பலன் உங்களுக்கு டபுள் மடங்காக உங்களுக்கு வந்து உறுதியாக கிடைக்கும். உங்களுடைய சன்னதியர்கிட்டையும் வந்து அது போய் சேரும். அந்த நாளில் செய்யக்கூடிய யாகம், ஜபம், பித்ரு தர்ப்பணம், தானங்கள், இந்த மாதிரி ஆன்மீக செயல்கள் எல்லாமே வந்து பலன் அதிகமாக நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அட்சய திருதி மட்டும் வந்து பார்த்தோன்னா தங்கம் வாங்கினால் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஸோ மற்ற இந்த தான தர்மத்துலையும் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா லட்சுமி குபேரர் பூஜை கண்டிப்பாக வீட்டில் வந்து செய்யலாம். லட்சுமி குபேரர் பூஜை வீட்டில் சிலைகள் இருந்தாலும் சரி, திருவுருவ படங்கள் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் வந்து படைத்து விட்டு அந்த அம்பாளுக்கும் அந்த லட்சுமி குபேரருக்கும் சரி நீங்கள் வந்து புஷ்பங்களை வைத்து அலங்காரம் செஞ்சுட்டு தீபம் ஏற்றி வழிபாடுங்கிறத செய்யலாம். ஸோ லட்சுமி குபேர பூஜை யார் ஒருத்தங்க வீட்டில் முறையாக செய்கிறீங்களோ லட்சுமி தேவி படத்தையும் தரிசனம் செய்யணும். ஸோ அந்த நேரத்துக்கு உங்களுக்கு வீட்டில் செல்வம் செழிப்போடு வந்து இருக்கக்கூடிய டைம் பீரியட்லாம் உண்டாகும்.
ஸோ இந்த அட்சய திருதி பார்த்தோன்னா சோபன் யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் வந்து உள்ளது. ஸோ இது வைசாக சுக்லபட்ச திருதியை திதியில் வந்து பகல் 12:02 மணி வரைக்கும் தான் இருக்குது. கூடவே வந்து சர்வார்த்த சித்தி யோகமும் வந்து இருக்குது இந்த நாளன்று. ஸோ இந்த யோகம் பார்த்தீங்கன்னா லட்சுமி நாராயண பூஜை செய்தால் அவ்வளோ நன்மை கிடைக்கும் வீட்டில். ஸோ அட்சய திருதியை நாளன்று யாராவது என்ன பூஜை வீட்டில் செய்யணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா லட்சுமி நாராயண பூஜை செய்யுங்க. அந்த வீட்டில் என்றைக்குமே வந்து செல்வம் செழித்து வளரக்கூடிய தன்மை வந்து உண்டாகும். சரி, அன்றைய தினம் அட்சய திருதியை தினம் தன்று என்னென்ன செய்யலாம்? லட்சுமி குபேர பூஜை செய்யலாம், லட்சுமி நாராயண பூஜை வந்து செய்யலாம், ஏழைகளுக்கு தானம் வந்து செய்யலாம். அது உணவு தானமாக இருந்தாலும் சரி, ஆடை தானமாக இருந்தாலும் சரி. புதிய தொழில் வந்து தாராளமாக துவங்கலாம். வீடு மனைகள் வாங்கலாம். தங்கம் வாங்கினா வீட்டில் வந்து பொன் பொருள் சேர்க்கை அதிகப்படியாக உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்த நாளன்று வந்து பார்த்தோன்னா தங்க தவிர இப்போ விற்கிற விலைவாசிக்கு தங்கம் எங்கே போய் வாங்குறது அப்படிங்கிற ஒரு சிந்தனை உங்களுக்கு அடுத்து வரும். ஸோ தங்கத்துக்கு அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா என்னென்ன வாங்கலாம்? துவரம் பருப்பு வாங்கலாம், மல்லிகை பூ, லட்சுமியுடைய அருள், சுக்கிரனுடைய அருள் முழுமையாக இருக்குது, அது வாங்கலாம். ஸோ அதற்கடுத்து பார்த்தோன்னா வந்து கல் உப்பு. ஸோ இந்த 3 பொருட்களையாவது அட்லீஸ்ட் வாங்கி அன்னைக்கு வீட்டு பூஜை அறையில் வைத்து பூஜை செய்யுங்க, சரிங்களா? ஸோ தங்கம் வாங்க முடியாதவங்க இதை தாராளமாக வச்சு பூஜை செஞ்சு ஒரு 2 பேருக்காவது சாப்பாடு போடுங்க அன்றைய தினம். அவ்வளோ புண்ணியம் அப்படிங்கிறது உங்களுக்கு தேடித்தரும் அன்றைய தினம் செய்யக்கூடிய தான தர்மத்தின் மூலமாக. ஒவ்வொரு வருடமும் அட்சய திருதிக்கு நம்மளும் வந்து வீடியோ பதிவிட்டுட்டு தான் இருக்கோம். தங்கத்துக்கு பதிலாக தான தர்மங்கள் செய்யுங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ இந்த விஷயங்களை அனைவருக்கும் கொண்டு போய் சேருங்க. உங்கள் மூலியமாக தான் சேர்க்க முடியும். இந்த வீடியோ பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து பயனுள்ளதாக மாறட்டும். ஸோ அடுத்த வீடியோ பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பதிவு முடிந்தது. நன்றி, வணக்கம்.